விஜய் கிருஷ்ணா, நீங்கள் முதல்ல காங்கிரஸ் கட்சியினுடைய நிலையை சொல்லுங்க.
Preamble of constitution என்ன சொல்லுதுன்னா, we the people of India solemnly resolve to constitute India into a sovereign, socialist, secular, democratic republic. அதுக்கப்புறம் to ensure every citizen justice, equality, liberty, fraternity for all.
For all, For all
சரிங்களா? என்னன்னா இந்த பிரியாம்பிளில் இருக்க எல்லா ஆஸ்பெக்ட்ஸும் பார்த்தீங்கன்னா பிரியாம்பிளில் இருக்க செக்குலர், டெமோக்ராட்டிக் அண்டு சோஷியலிஸ்ட் இந்த எல்லா கான்செப்ட்ஸுக்கும் எதிரான கட்சி எதுனா பிஜேபி. நீங்கள் காலங்காலமாக பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக கவர்னர்களை வச்சு எந்த மாநில அரசாங்கங்களையும் ரன் பண்ண விடுறதில்ல, இடியை வச்சு மற்றவங்களை அச்சுறுத்துறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முக்கியமாக செக்குலரிசமில் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக கன்சிக்யூட்டிவ் ஈவெண்ட்ஸாக பார்த்தீங்கன்னா இந்த ரீசெண்ட் டைம்ஸில் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தின் மீது பிஜேபிக்காரர்களுக்கு என்ன வன்மமோ தெரியல, பிரதமர் போன்ற உயர் பதவியில் இருப்பவங்களுக்கும் அவர் கீழே இருக்க மற்ற அமைச்சர்களுக்கும் அந்த குறிப்பிட்ட சமுதாயத்தின் மீது தனது வன்மங்களை தொடர்ச்சியாக கக்கிக் கொண்டே இருக்கிறார்கள். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சோஷியலிசமுக்கும் அவங்களுக்கும் they are completely against. Socialism பார்த்தீங்கன்னா இந்தியாவோட இன்இக்வாலிட்டி, வெல்த் இன்இக்வாலிட்டியாக இருக்கட்டும், இன்னும் இன்கம் ஈக்குவாலிட்டி,
எல்லாவற்றிலையுமே ஒரு சமத்துவ இன்மை இருக்கிறது, சமத்துவம் இன்மை
பொதுவாக சமத்துவமின்மை மிகவும் அதிகரித்துள்ளது இந்த காலகட்டங்களில்.
அதிகரித்துள்ளது.
இப்போ காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோ என்ன சொல்லுதுன்னா, இது எல்லாத்தையும் இந்த இன்இக்வாலிட்டி கேப்ஸை நேரோ பண்ணோம். காங்கிரஸோட மேனிஃபெஸ்டோவில் கிளியராக நாங்கள் சொல்கிறது என்னன்னா, we are completely against monopoly, oligopoly and crony capitalism.
What kind of monopoly?
Monopoly இப்போது நீங்கள் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட ஒரு சில ஒரு 20லேருந்து 25 நபர்களுக்குள்ள ஓகே இந்நாட்டோட 70 கோடி மக்களை விட அதிகமான சொத்து இருக்குது, இந்த வெல்த் இருக்குது.
Wealth இருக்கு.
1% பாப்புலேஷன் கிட்ட 40.1% இருக்குது. இதுக்கு என்னன்னா இந்த டிஸ்பாரிட்டிஸை நேரோ பண்ணணும், அனைவருக்கும் எல்லாமே போய் சேரணும். அதுக்கு வந்து இவங்க சொல்கிற குற்றச்சாட்டுகள்லாம் எதுக்கு ஏன்னா காங்கிரஸோட எக்கனாமிக் அஜெண்டா மாடியூல் என்னன்னு கிளியராக பார்த்தீங்கன்னா ஒர்க், வெல்த் அண்ட் வெல்ஃபேர். அதாவது படித்த இளைஞர்கள், ஒரு சாதாரண பாமர குடும்பத்தை சேர்ந்தவர்களை இன்ஜினியரிங்காவோ லாயராகவோ டாக்டராகவோ படிக்க வச்ச முக்கிய பங்கு காங்கிரஸுக்கு போய் சேரும். ஆனால் இந்த படித்த இளைஞர்களுக்கு இன்றைக்கி வேலை வேணும். வேலை இல்லாமல் அன்எம்ப்ளாய்மெண்ட், எஸ்பெஷலி இந்த ஏஜ் குரூப் ஆஃப் 25 ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா அன்எம்ப்ளாய்மெண்ட் அதிகமாக இருக்குது. இதுக்கு வேலையை உருவாக்கணும். வேலை மட்டும் இல்லை, உற்பத்தி அதிகப்படுத்தணும், வெல்த்தை கிரியேட் பண்ணணும். நாங்கள் வந்து வெல்த்தை கிரியேட் பண்ணணும்னு சொல்கிறோம். இதை நீங்கள் கிளியராக நோட் பண்ணிக்கோங்க. வெல்த்தை கிரியேட் பண்ணணும், அதன் மூலியமாக ப்ரொடக்ஷனையும் அதிகப்படுத்தணும், உற்பத்தி அதிகப்படுத்தணும், ப்ரொடக்டிவிட்டி உற்பத்தி திறன் மற்றும் உற்பத்தியாளர்கள் அனைவரையும் அதிகப்படுத்தணும்.
உற்பத்தி.
அதுவும் இல்லாமல் இந்த வெல்ஃபேர், இந்த நலன் வந்து அனைத்து சமுதாயத்தினருக்கும் போய் சேரணுன்ட்டு ஒரு ப்ரொக்ரெசிவ் பாலிடிக்ஸ் வச்சுருக்கோம்.
சரி,
ஆனால் காலங்காலமாக கன்சர்வேட்டிவ் பாலிடிக்ஸில் ஊறி போனவங்க கண்டினியூஸாக பிரிவினைவாத அரசியலை வைக்கிறாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா எந்த காலகட்டங்கள்லையும் பிஜேபியோ ஆர்எஸ்எஸ் சித்தாந்தங்களோ பட்டியலினத்தவர்களுக்கோ பழங்குடியினர்களோ பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கோ சாதகமாக இருந்ததே இல்லை. அதில் ஆரம்பத்தில் நீங்கள் சொன்ன மாதிரி அனந்த்குமார் ஹெக்டே அவர் வந்து ஒரு ஒன்றிய அமைச்சர். அவர் என்ன சொன்னார்? அவர் we have to amend the constitution தெளிவாக சொல்கிறாரு. முன்னாள் லோக்சபா ஸ்பீக்கர் ஸ்மித்ரா மகாஜன் என்ன சொல்லியிருக்காங்க, பேசியிருக்காங்க.
ஏற்கனவே ஒரு கூட்டத்தில் பேசியிருக்கிறாங்க.
நீங்கள் இவங்களோட சித்தாந்தம் ஆர்எஸ்எஸோட மிகப்பெரிய ஐடியாலஜி யாருன்னு பார்த்தீங்கன்னா கோல்வாக்கர். அவரும் இந்தியாவில் இந்தியா வந்து இந்து நேஷனாக இருக்கணும்
அதாவது சுமித்ரா மகாஜன் 2018 RSS இணை அமைப்பான பிரதன்யா பிராவாங்கிற ஒரு அமைப்பின் கூட்டத்தில் பேசியிருக்கிறார்.
பேசியிருக்காங்க. இல்லை, இது ஆர்எஸ்எஸ் அவங்க அந்த கூட்டத்தில் பேசுகிறாங்க. இவங்க கான்ஸ்டியூஷனுக்கு அகேன்ஸ்டாக பேசுகிறாங்க. கான்ஸ்டியூஷன் டிப்ரைவ்டு பீப்புளுக்காக, டவுன் ரோடன் பீப்புளுக்காக கொடுத்துருக்க ரிசர்வேஷனுக்கு அகேன்ஸ்டாக பேசுகிறாங்க.
இப்போ உங்கள் தலைவர் சொல்கிறாரு, SC ST பிரிவினருக்கு 50% இடஒதுக்கீட்டு வகுப்பை உயர்த்த அரசியலமைப்பு சட்ட திட்டத்தில் கொண்டு வருவோங்கிறார். இப்போ என்னன்னா, நான் என்ன கேட்குறேன், 27 OBC 15 + 7.5, இது அரசியலமைப்பு சட்டத்தில் அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வந்தால் அது எப்படி சாத்தியமாகும்?
நீங்கள் இந்தியாவோட இல்லை இது
இப்போ இருக்கிற 50, இப்போ 49.50, இப்போ ஏற்கனவே EWS ஒரு 10, அது எல்லாமே மீதி இருக்கிற இடத்துல கொண்டு வர போறீங்களா?
ஆமாம் EWS 10 இல்லை. இப்போ என்னன்னா அதுக்கு தான் நாங்கள் கான்ஸ்டியூஷனலாக அமெண்ட்மெண்ட் எடுத்துகிட்டு வரணுன்றது தான் எங்களோட அஜெண்டா. நீங்கள் இந்தியா ஃபுல்லாக பார்த்தீங்கனாலே 20க்கும் மேற்பட்ட மாநிலங்களில் ஸ்டேட் வைஸ் ரிசர்வேஷனில் பார்த்தீங்கனாலே 20க்கும் மேற்பட்ட மாநிலங்களில் இந்த 50%க்கு மேலே தான் இருக்குது. இன்னொன்று, இன்னிய கால சூழ்நிலைகளில் சமத்துவமின்மை அதிகமாக இருக்க காலகட்டங்களில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு வேணும். அந்த கணக்கெடுப்பு மூலியமாக அனைவருக்கும் எல்லாமே போய் சேரணும்னு சொல்கிறாங்க. இதை வந்து நாங்கள் வந்து ஒரு கண்மூடித்தனமாக வைக்கல.
இப்போ நான் இப்படி ஒன்று வச்சுக்கிறேன். இப்போ முஸ்லீம் வெறுப்பு அப்படிங்கிறத மோடி மேலே நீங்கள் வைக்கிறீங்க.
கண்டிப்பாக
அதே சமயம் அவங்க சாதி ரீதியாக இந்துக்களை பிரிக்கிறாங்கன்னு அவங்க வைக்கிறாங்க. மொத்தத்தில் பரிதாப நிலையில் வாக்காளர்கள், இந்திய வாக்காளர்கள், மத அரசியலும் இங்கே மோதலாக இருக்குது, சாதி அரசியலும் மோதலாக இருக்குது. இப்படி எடுத்துக்கலாமா?
இல்லை மதத்தை வச்சு அரசியல் பண்ணுறாங்கன்னு சொல்கிறது அது ரெக்ரெசிவ் பாலிடிக்ஸு.
சரி
இங்கே சாதியை வச்சு அரசியல் பண்ணுறது சாதியால் மக்களை பிளவுபடுத்தியோ இல்லை வெறுப்புணர்வை தூடியோ இது பண்ணுறதுக்கு இல்லை. சாதியால் பிரிக்க இந்தியாவோட அட்மோஸ்ட் ரியாலிட்டி என்னன்னா பார்த்தீங்கன்னா caste is a concrete matter.
சரி,
கேஸ்ட்னால India அது ஒன்று நீங்கள் யாராலுமே தவிர்க்க முடியாத ரியாலிட்டி இந்தியாவில் கேஸ்ட்ன்றது. ஆனால் இப்போ நீங்கள் மண்டல் கமிஷன்லேயே பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா எவ்ரிபடி should become equal, அதுக்காக ஒரு சில சலுகைகளை கொடுக்கணும்னு தான் சொல்கிறாங்க. எல்லாரும் சமத்துவமின்மை இருக்கிற இந்த நாட்டில் அனைவரையும் சமத்துவம் ஆக்கிறதுக்காக நம்ம ஒரு சில அஃபர்மேட்டிவ் ஆக்ஷன்ஸ் எடுக்கணுன்றாங்க.
நம்ம பேசுவோம், தொடர்ந்து பேசுவோம். பொறுமையோடு உங்களுடைய நிறைவு கருத்து.
கான்ஸ்டியூஷன் மீது நம்பிக்கை இல்லாதவர்கள், ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இல்லாதவர்கள் ரிசர்வேஷனை பற்றி பேசுகிறப்போ முழங்காலுக்கும் மொட்டை தலைக்கும் முடிச்சு போடுற மாதிரி
மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடு.
சரி, மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் எப்படி சொன்னாலும் ஒன்று தான்,
மொட்டை தலைக்கும் பல இடங்களில் முயற்சி பண்ணுறாங்க. இல்லை, இதில் என்னென்னா அவங்க பண்ணுற பல முயற்சிகளில் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டியோட ரிசர்வேஷன் வந்து கான்ஸ்டியூஷனலி எம்படட், அது கான்ஸ்டியூஷனலி இருக்குது. இவங்க சொல்கிற எந்த விதத்துலேயும் எஸ்சி எஸ்டியோட ரிசர்வேஷன் பாதிக்காது. காங்கிரஸோட மேனிஃபெஸ்டோவில் இருக்கிறதுனா எஸ்சி எஸ்டியோட கேஸ்ட் சென்சஸ்க்கு அப்புறம் எஸ்சி எஸ்டிக்கான ரிசர்வேஷனை இன்க்ரீஸ் பண்ணணும், ப்ளஸ் ஓபிசிக்கான ரிசர்வேஷனையும் இன்க்ரீஸ் பண்ணணும், இடபிள்யூஎஸ் அனைவருக்கும் கொடுக்கணும், எஸ்சி எஸ்டிக்கான மாணவர்களுக்கு கொடுக்குற ஃபண்டு ஸ்காலர்ஷிப்பை டபுள் மடங்கு பண்ணணும். அதுக்கப்புறம் ப்ரைவேட் இன்ஸ்டிடியூஷன்ஸ், ப்ரைவேட் எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸ்லையும் எஸ்சி எஸ்டி மக்களுக்கோ பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் மைனாரிட்டிஸுக்கும் அவங்களுக்கு உரிய பங்கு கொடுக்கணும்.
எல்லாமே சாதி ரீதியாக கொடுக்கணும்.
ஜாதி ரீதியாக
ஆனால் உயர் சாதி மக்களுக்கு ஏழைகளை வந்து ஒடுக்கணும்.
இல்லை, புரியல.
உயர் சாதியில் ஏழைகள் இருப்பாங்க இல்லையா,
ஆமாம்
இல்லை, சமூக நீதி கோட்பாட்டுக்கு உட்பட்டுன்னு வச்சுக்கோங்க,
அதை அவர் சொல்லட்டு.
ஆமாம். இப்போ காங்கிரஸோட கரெக்டாக சொன்னார்.
அவ்வளோதான்,
காங்கிரஸோட மேனிஃபெஸ்டோவே என்னன்னா ரெண்டு கண்கள், social justice and economic justice, சமூக நீதி, பொருளாதார நீதி.
அவ்வளோதான்.
பொருளாதாரம்,
பொருளாதார நீதியில் அனைவருக்கும் பரவலாக படணும். இன்னொன்று எஸ்சி எஸ்டி மக்களுக்கு கான்ட்ராக்ட்ஸில் கொடுக்கணும், எஸ்சி எஸ்டி ஓபிசி மக்களுக்கு கான்ட்ராக்ட்ஸில் முன்னுரிமை கொடுக்கணும். ஸ்டார்ட் அப்ஸ் நீங்கள் இந்தியாவோட ரெக்கார்டில் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா யூனிகான்ஸ்லையோ சீட்டாஸ்லையோ கேசல்ஸ்லையோ, யூனிகான்ஸ்ன்றது ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ் 100 கோடி ரூபாய்க்கு மேலே வரும்.
ஸ்டார்ட் அப்
அதில் ஓபிசியை சேர்ந்தவங்களோ எஸ்சி எஸ்டியை சேர்ந்தவங்களோ ஒருத்தர் கூட அதில் கிடையாது. அதனால் ஸ்டார்ட் அப்ஸ்லேயோ தொழில் முனைவர்களுக்கு முக்கியமாக வெல்த் கிரியேஷனுக்கு நாட்டுக்கும் அது ஒரு சேர நாட்டுக்கும் வளர்ச்சி கொடுக்கணும், அதே மாதிரி பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூகங்களுக்கும் கொடுக்கணுன்றாங்க.
எல்லாருக்கும் நல்லது.
கல்வி ரீதியாகவும் சரி, ஆர்டிகல் 15(4), 16/4 and 29 வச்சு நீங்கள் சொன்னி கேட்டிங்களா,
இப்போ காங்கிரஸ் கட்சி வந்தால் இந்த மாறுதல்களை எல்லாம் கொண்டு வரும் கண்டிப்பா.
கண்டிப்பாக காங்கிரஸ் கட்சி வந்தால் அனைவருக்கும் சம உரிமை போதும்.
காங்கிரஸ் கட்சி இல்லை, இந்தியா கூட்டணி.
இந்தியா
நான் காங்கிரஸ் நிற்கிறது 107.
கூட்டணி வந்தால் கண்டிப்பாக கல்வி ரீதியாகவும் சரி, பொருளாதார ரீதியாகவும் சரி, சோஷியல் ஜஸ்டிஸ் அண்ட் எக்கனாமிக் ஜஸ்டிஸை இன்ஸ்டியூட் பண்ணுறதுக்கு சொன்ன வாக்குறுதிகள் அனைவரும் நடக்கும்.